அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு, அதிரசம், ஒட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டும் ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார், ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார். மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போகிறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியாக. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க எண்ணெய் தட்டில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்கும், சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும். வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும். காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்றைக்கி கங்கா ஸ்நானம் குளிச்சிடுவோம், அதோட கிடையாது. கங்கா ஸ்நானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும், இந்த காலகட்டத்தில் கங்கா ஸ்நானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்கா ஸ்நானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய உடனே கங்கா ஸ்நானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள், ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லாயிருக்கும் அப்படி. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்றைக்கி பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். மீன ராசி மீன ராசி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தையே தொழிலாக செய்யக்கூடிய ஒரு ராசி பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசி சொல்லலாம். ஆன்மீகம், இந்த டீச்சிங் ப்ரொஃபஷன், மற்றவங்களுக்கு எப்போதும் போதனைகளை சொல்லி கொடுத்து அறிவுரைகளை சொல்லக்கூடு சொல்லி கொடுத்து கொடுக்கிற ராசி பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசி தான் இருக்கும். இதையே அவங்க தொழிலாக செய்வாங்க. தொழிலாக செய்யும் போது சிறப்பாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே ஒரு விஷயத்தை குழந்தைகளால் ஒரு அழுத்தமும் இருக்கும். ஒன்று வேலையா குழந்தையான்னு பார்த்தா ரெண்டுத்தையும் இரு கண்கள் போல் மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ளே இவன் வந்து நூடுல்ஸ் ஆகிடுவாங்க. நிறைய மீனராசிக்காரங்க பார்த்துருக்கோம். குழந்தைய மெயின்டைன் பண்ணணும், அதே டைமில் பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கும், இதை மெயின்டைன் பண்ணுறதா இதை மெயின்டைன் பண்ணுறது, ரெண்டுத்தையும் ஒரு சேர அப்படியே போயிட்டுக்குள்ளே இவங்க பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டயர்ட் ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் எப்போதும் மீனராசிக்காரர்கள் லைஃப்பில் நடந்துட்டு இருக்குமானா கண்டிப்பாக இது நடக்கும். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் நீங்கள் பயணிச்சு ஆகணும். ரெண்டுத்தையும் ரெண்டும் இரு கண்களை போல் எடுத்து பாவித்து பயணிச்சுட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதம், இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நாலுல இருந்த குரு பகவான் இப்போ ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர்றார். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட பூர்வ புண்ணியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வ புண்ணியம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் என்னக்கா குலதெய்வ வழிபாடு செய்வாங்க, இல்லை குலதெய்வ பூர்வீகத்துக்கு நிறைய போயிட்டு வருவாங்க. பூர்வீகத்துக்கு செல்வது, பூர்வீகத்தில் போயிட்டு குலதெய்வ வழிபாடுகளை செய்வது, அதன் மூலமாக உங்களோட ஆன்மீக நாட்டம் வந்துடும். மனசில் புதிய ஆன்மீக சிந்தனைகள் பெருகும். நிறைய பார்த்தீங்கன்னா ஆன்மீக வட்டம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நண்பர்களோட ஆன்மீக வட்டம் அதிகமாகும். உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, குரு அருளோட அந்த தன்மைகள் நிறைய கிடைக்கும். இது மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள், ஆன்மீகம் சார்ந்த அந்த பொக்கிஷங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது கிடைக்கும் போது என்ன ஆகும்னா இதுவே உங்கள் வாழ்க்கையில் அழுத்தமாகவும் மாறலாம். ஏன்னா இது எப்படி காசாக்குறது, இது எப்படி பிஸ்னஸ் ஆக்குறதுன்னு தெரியாமல் ஒரு டிப்ரெஷனும் உருவாகும். ஏன்னா ஒரு இடத்துல ஒன்று வழுக்கும் போது இன்னொன்று குறையும் இல்லையா? அப்போ இந்த விஷயத்தில் ஒரு சிறிய அழுத்தமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் இளம் வயதில் இருக்கவங்களுக்கு மனம் விரும்பிய வாழ்க்கை அமையும். ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க, புதிய காதல் எல்லாமே மலரும்.
சரிங்களா? ஸோ விரும்பிய இடங்களுக்கு பயணிப்பது, நிறைய பேருக்கு புதிய வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் வேலை என்பது கிடைக்காது. ஏற்கனவே வேலை செய்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனை தூண்டும் இந்த காலகட்டம். ப்ரொமோஷன் வர வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வேலைக்காக வெளியூர் போயிடறாங்க, விசா அடிக்கணும், விசா அடித்து கொடுத்துருவாங்க, விசாலாம் தயாராக இருக்கும். வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வேலை செய்கிறவங்களுக்கு தான் இங்கே பிரச்சனை. ஏன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த காலத்தில் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு வேலை அமையணும்னு பார்த்துன்னு உட்காந்துருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் வெளியூரில் வேலை தேடினா மட்டும்தான் கிடைக்கும், உள்ளூர்லலாம் வேலை கிடைக்காது. சரிங்களா? ஸோ அதனால் இந்த காலகட்டம் இது. ஸோ எப்போதும் மீன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆழமான மனதில் ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்களை பற்றி அனுபவங்கள் அதிகமாகும் போது அது சார்ந்த பயமும் கூட வந்து, இப்போ நம்ம எப்படி துணி கடையில் ஒரு துணி வாங்கும் போது ஒரு ஒரு பை கொடுப்பாங்க இல்லையா? ஏன் அந்த நாய் கத்திக்கிட்டு கிடக்குதுன்னு தெரியல. இந்த இடத்துல இந்த இடத்துல நோட் பண்ணிக்கணும். ஸோ அதனால் என்ன நடக்குது, அந்த கூட ஒரு ஒரு துணி கடையில் போய் நம்ம துணி வாங்கும் போது எப்படி ஒரு கூட ஒரு பேக் கொடுப்பாங்க, அதே போல் தான் உங்களை ஆன்மீகம் ஞானம் வளர்க்கும் போது கூட வந்து ஒரு குழப்பமும் தயக்கமும் பயமும் கூட வந்துடும். இது நிறைய நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கவும் பாருங்க, தெளிவாக அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அவ்வளோ இதில் முடிவு எடுக்கவே மாட்டாங்க. ஆன்மீக ஞானிகள் எல்லாரும் பார்த்துருக்கு, ஆன்மீகத்தில் ரொம்ப சிறப்பாக எல்லாம் சொல்லுவாங்க. மிகப்பெரிய உச்சத்தை அடைந்தவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய சுய விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுப்பதில் ஒரு சிறிய தயக்கம், இன்னொருத்தவங்க கேட்டு தான் முடிவு எடுப்பாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஆன்மீகம் தெரியல, அவங்களுக்கு ஞானம் இல்லைல்லாம் கிடையாது. நிறைய ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை எதை தீர் தீர்மானம் செய்வதில் ஒரு சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும், அது எல்லாருக்கும் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழில் சார்ந்த சிந்தனை இந்த காலத்தில் மேலோங்கன்னு சொல்லி தொழில் ரீதியான வெளியூர் பயணங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு என்னென்னாக்கா பெண் அமையும். கல்யாணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு வர இடத்துல பெண் இருக்கும். நீங்கள் அடிக்கடி ரொம்ப நீங்கள் அடிக்கடி போகக்கூடிய இடங்களில் பெண் என்பது அமையும். உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடுகள், புதிய இஷ்ட தெய்வ வழிபாடுகள் இந்த காலங்களில் செய்ய தூண்டும். இல்லை புதிய ஒரு ஆன்மீக தொடர்புகள் வழியாக புதிய ஒரு இஷ்ட தெய்வ வழிபாட்டை நிறைய பேர் செய்வாங்க இந்த காலத்தில்.
நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கல்லா பாக்ஸில் ஒரு மஞ்சள், பசு மஞ்சளை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வச்சு அது கூட ஒரு செவ்வாதை போட்டு வச்சு கல்லா பாக்ஸில் உங்கள் பீரோவில் வச்சு பாருங்கள், பண வரவு செமையாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும். ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், சூப்பரான பண வரவு இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் என்னன்னாக்கா பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. பேசுகிறக்கூடிய பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. அதேமாதிரி சாப்பிட்ற உணவில் ரொம்ப கவனம் தேவை. அதிகமான சூட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரன் பார்த்தீங்கன்னா சுட சுட ஏதாவது தின்னுட்டு வாயெல்லாம் புண்ணாயிரும். மீன ராசிக்காரங்க அந்த அனுபவம் கண்டிப்பாக ஏற்படும். அவசரமாக இந்த சுட சுட டீயை குடிச்சிடுறது, இல்லை ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு இந்த சில பேர் பஜ்ஜி சாப்பிட்றன்ற பேரில் சுட சுட எடுத்து வச்சுட்டு நாக்கில் அப்படியே சுட்டுக்கிறது. இந்த மாதிரி வாயில் சூட்டு புண்கள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக சாப்பிடு. ஏன்னா சாப்பிட்றத பார்த்தீங்கன்னா ரொம்ப வேக வேகமாக அடித்து கவுத்துறது. எல்லா விஷயத்தும் இந்த அவசரம் சாப்பிட்றதுல பார்த்தீங்கன்னா ஒரு பொறுமை இருக்குது. வேகமாக சாப்பிட்றது, வேகமாக சாப்பிட்டு அதுவே உங்களோட ஜீரண குறைபாடுக்கு அதான் காரணம். ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய உணவு நல்லா ஜீரணம் ஆகிடும். அவசரமாக அள்ளி அள்ளி போட்டுட்டு போயிட்டிங்கன்னா அங்கே அந்த ஹார்மோன் சேஞ்ச், அந்த உமிழ்நீர் கலப்புகள் வித்தியாசப்படும் போது அதுவே செரிமான கோளாறுக்கு காரணம் ஆகிடும். மேலும் எனக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காருக்கு இந்த சிறுநீர் அந்த யூரின் பாதையில் ஏதாவது ஒரு சிறிய தொற்றுகள் எல்லாமே வரும். யூரின் போகிறதுல வந்து ஃப்ரீயாக போகாது, ஏதாவது ஒரு அடைச்சிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சரிங்களா? ஏற்பட்டு சரியாயிடும். நிறைய தண்ணி குடிக்கணும். சரிங்களா? நிறைய நீரை குடி தண்ணி குடிக்கணும். உடம்புல வந்து நீர்த்தன்மையை சரியான முறையில் வைத்திருக்கணும், மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா இந்த காலத்தில் நீர்த்தன்மை குறைபாடால் நிறைய உபாதைகள் எல்லாமே வரும். ஸோ அதனால் நீர்த்தன்மையை எல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஆசைப்பட்ட ஆன்மீக ஸ்தலங்களுக்கு எல்லாமே பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய ஒரு ஆன்மீக யாத்திரை போகலாம். ஸோ ஆன்மீக பயணங்கள் இருக்கும், மன மகிழ்ச்சிக்கான ஒரு பயணம், இந்த மாதிரியான குழந்தைகளோட ஒரு ஆன்மீக பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்ன, குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி குழந்தைகள் ஆசைப்பட, அவங்க குழந்தை ஆசைப்பட்ட விஷயம், என் குழந்தை ஆசைப்பட்டுச்சுன்னு ஒன்று வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாமே செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் ஒரு இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் ஒரு மகாலட்சுமி வெள்ளி காயினை வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. அது தயவு செய்து வைக்காதீங்க, சரிங்களா? வெள்ளி காயின்னு இவங்களும் வீட்டில் வைக்கக்கூடாது. குறிப்பாக பூஜை அறையில் வைக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ மீன ராசிக்காரர்களுக்கும் பூஜை அறையில் வெள்ளி பொருட்களை வைக்கக்கூடாது. அதை வைக்கும் போது குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வருகிறது. நிறைய பேர் சொல் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நல்லதை சேர்க்குறோமோ இல்லையோ, கெட்டது உள்ளே வராமல் தடுத்தாவே அதுவே பாதி நல்லது. நீ நாம் என்ன பண்ணுறோம், இது நல்லது அது நல்லது பாதி தின்னு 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 எனக்கு வயிறு பெருத்து போய் ஜீரணம் ஆக மாட்டேங்குது. நல்லதுன்றதுக்காக அள்ளி கொட்டிக்கிட்டாலும் அதுவும் பிரச்சனையாக தான் மாறுது. ஸோ எல்லாமே அளவாக இருந்தால் தான் மகிழ்ச்சியே. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கு. ஸோ அது இனிப்பாக இருந்தாலும் சரி, கசப்பாக இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான் என்ற புரிதலோட உங்கள் வாழ்க்கையில் அனைத்து இன்பம் மகிழ்ச்சி பெருக உங்கள் பீரோவில் இந்த மாதம் ஒரு பசு மஞ்சளில் மஞ்சள் பட்டு துணி போட்டு முடிஞ்சால் அதில் ஒரு தங்க காயினை வச்சு பீரோவில் வச்சு பாருங்கள். அது கூட அந்த ஜவ்வாதையும் சேர்த்துக்கு சேர்த்திங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில் தேவையான பொருளாதாரத்தை ஈர்த்து கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் ஒரு தொழிலில் உருவாகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட் மாதிரி டக்குன்னு ஒரு அமௌண்ட் வரும். இது எல்லாமே வந்து உங்களுடைய பொருளாதார நிலை அபரிவிதமாக உயர்த்தும். இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை இந்த தீபாவளியில் எப்படி மகிழ்ச்சி பொங்குதோ அதே போல் என்றும் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்கும். செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.